Hi guys, welcome to Trending Focus. யாரா அந்த ஆண்டி கும்முன்னு இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? தமிழ் சீரியல் நடிகைகளோட தரமான தரிசனம் வீடியோ பார்ட் ஃபைவ் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பார்ட் சிக்ஸ் பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோவில் பல சீரியல் நடிகைகளோட இது வரைக்கும் பார்க்காத சில தரிசனத்தை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் அழகாக எட்டி பார்க்குற அந்த சப்பியான அந்த குழு குழு தொப்புளை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடுத்து கரும்பு பிடிக்கிற மாதிரி நான் அங்கிட்டு ஜம்ப் பண்ணுறேன். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா துள்ளி குதிக்கிறேன். என்னோட அந்த தொப்புளையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முன்னாடிலாம் சீரியலில் ஹீரோ தான் ஹீரோயினை பிடிச்சி ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஹீரோவை பிடிச்சி ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்ணுது. அப்போ ஹீரோ ஐயோ யாராச்சும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோயின் அவங்க எல்லோரும் சைடு வியூவில் தெரியுற என்னோட மாங்காயும் எட்டி பார்க்குற தொப்புளையும் தான் பார்க்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றை யாரும் பார்க்கல. ரீசெண்டாக நடந்த ஒரு ஷோவில் ரூபா ஆண்டியும் ஷில்பா ஆண்டியும் மாறி மாறி டான்ஸ் ஆடினாங்க. அவங்க அப்படி டான்ஸ் ஆடும்போது அழகான அந்த ஆழ்துளை கிணறு மாதிரி இருக்க ஆழமான தொப்புள் ர தரிசனம் நம்ம ரசிகர்களுக்கு சூப்பராகவே கிடச்சி. இதை பார்த்து நம்ம ரசிகர்கள் மெய் மறந்து போயிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம சீரியல் நடிகளை பற்றி போட்ட வீடியோவில் ஒரு ரசிகர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, வாணி போஜனோட தொப்புளை பார்க்கணும் அப்படின்னு. வாணி போஜன் படத்தில் இப்போ காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சீரியல்லையும் சும்மா சூப்பராக தரிசனம் காட்டியிருக்காங்க. அவங்களோட அழகான அந்த இடுப்பு மடிப்பையும் சும்மா சூப்பராக தெரியுற அந்த உளுந்த வடை தொப்புளையும் நம்ம ரசிகர்களுக்காகவே தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சின்னத்திரை நயன்தாரான்னு சும்மா யாரும் சொல்லலைங்க. செல்லம் அம்புட்டு சிக்குன்னு இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராகவே நல்லா. சீரியல் நடிகைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோவுக்கு வரும்போது தாங்க நம்மளுக்கு செம்ம தரிசனம் கொடுக்குறாங்க. நீங்களே பாருங்கள், சீரியலில் காட்டுற தரிசனத்தோட இந்த மாதிரி ஷோவில் தான் தாராளமாக தன்னோட உளுந்த வடையை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்த பார்ட்டில் சீரியல் நடிகை ஸ்ருத்திகாவோட அழகான தொப்புள் தரிசனத்தை பார்த்தோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது செல்லத்தோட அழகான தர்பூசணி தரிசனத்தையும் ஓடி வரும்போது குலுங்குற அந்த மெகா சைஸு பப்பாளி தரிசனத்தையும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சீரியல் நடிகை ஸ்ரீதேவி டிவி ஷோவில் ஆடும்போது வேணும் வேணுன்ற அளவுக்கு சும்மா தாராளமாக தன்னோட தொப்புள் குலுங்க குலுங்க ஒரு ஆட்டத்தை போட்டிருக்காங்க. அப்படி ஆடும்போது அவங்க ஆடுறத விட அந்த தொப்புள் தாங்க வேறு லெவலில் மேலேயும் கீழேயும் செம்மையாக ஆடிக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு சீரியல் நடிகை கிருத்திகா. ஆள் குதிரை மாதிரி கும்முன்னு இருக்கே அப்படின்னு சீரியலில் பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி ஷோவுக்கு வரும்போது செல்லம் சும்மா நான் குலுங்க குலுங்க ஆடுவேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தொப்புளை காட்டி வேறு லெவலில் மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. கோலிவுட்டில் புஷ்பாவாக வந்து கலக்குன நம்ம ரேஷ்மா ஆண்டி இப்போ சீரியல்லையும் செம்மையாக ட்ரீட் கொடுத்துட்ருக்கு. அதுவும் பாக்கியலட்சுமி சீரியல்லாம் செல்லத்தோட சைடு வியூவே பார்க்குறக்காகவே பல பேர் காத்துக்கிட்டு இருக்கும்போது செல்லம் இப்படி தனியாகவே வந்து தாராளமாக தரிசனம் காட்டிக்கிட்டு இருக்கு நமக்காக. வாவ், இந்த செல்லத்தோட ரெட் கலர் சாரீ செம்மையாக இருக்குது. டான்ஸ் வேறு வேறு லெவலில் இருக்குது. அட அழகாக தெரியுது. அந்த தயிர் வடையை பார்க்குறத விட்டுவிட்டு என்னென்ன கதை விட்றான் பாருங்க.
ஆஹா, கேமராமேன் வேறு கேமரா எடுத்து சைடில் வைக்கிறான், நம்ம காயை தான் பிடிக்க போகிறான் போல், நம்ம போர்வை பற்றிட்டு படுத்துருவோம் அப்படின்னு பிளான் பண்ணால் தொப்புள் தெரியுதே. ஆஹா, யாரா அது உதடு சூப்பராக இருக்கே, கடிச்சு உறிஞ்ச கணக்கச்சிதமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா சைடுல பாருங்கள் எம்மா பெருசாக இருக்குடா டோய் அப்படின்னு சொல்லி முன்னாடி முன்னாடி பார்த்து மிரண்டுக்கிட்டு இருந்தா நான் சேலையில் வரும்போது தொப்புளையும் காட்டுவேன் பாருங்கன்னு சொல்லி சூப்பராக காட்டுது இந்த செல்லம். யாரா அந்த ஃபிகரு செம்மையாக சூப்பராக கும்முன்னு நச்சுன்னு இருக்கே அப்படின்னு பார்த்தா அந்த டிரான்ஸ்பரண்ட் சேரீக்குள்ள ஒளிஞ்சிருக்க தயிர் வடையை பாருங்கள், அதை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு காட்டுது செல்லம் நமக்காக. ஜீவிதா ஆண்டி ஓடி வரும்போது குலுங்குற அந்த மாம்பழத்தை பார்க்குறதா இல்லை கட்டையை பிடுங்கும் போது அழகாக தெரியுதா அந்த தொப்புளை பார்க்குறதா கன்ஃபியூஷனாக இருக்கே அப்படின்னு பார்த்தா ரெண்டையும் பார்த்துருவோம். எவ்வளோதான் நம்ம சேலையை ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டிட்டு வந்தாலும் அப்படியே அந்த கேப்பில் தெரிகிற தொப்புளை கட்டி கெடா வெட்டிடுறாப்புலையே இந்த கேமராமேன் அப்படின்னு சொல்லி செம்ம கோவத்தில் இருக்குது இந்த செல்லக்குட்டி. மகாலட்சுமியோட மெதுவடை பார்க்கணுமா? இப்போ பாருங்கள், மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்து அப்படி லைட்டாக டேன் பண்ணும்போது தெரியும் பாருங்கள் அந்த மெதுவடை. ஹரிப்பிரியா இப்போ கும்முன்னு இருக்க ஆண்டியாக தான் பார்த்துருக்கீங்க, சிக்குன்னு சிறுத்தை குட்டியாக இருக்கும்போது பார்க்குறீங்களா? ஆமாங்க, சைடு வியூவில் பாருங்கள் செல்லத்தோட மாங்காய் எவ்வளோ ஷார்ப்பாக நிற்கிது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இடுப்பு மடிப்பை பாடுறா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கு செல்லக்குட்டி. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து தரமாக டான்ஸ் ஆடும்போது அப்படியே செல்லம் கையை மேலே தூக்கி ஒரு ஸ்டெப்பை போடுது. ஸ்டெப்பை போடும்போது அழகான அந்த உளுந்த வடை தரிசனம் நமக்காக. சேலைக்கு நடுவில் எட்டி பார்க்குற தொப்புல காட்டுறதுக்கே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் சேலையே இல்லாமல் வந்து ஆடுறேன் பாருங்கன்னு சொல்லி கும்முன்னு ஆடிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அப்படி ஒரு ஷேக் பண்ணும்போது அந்த தொப்புள் ஷேக் ஆகுது பாருங்கள், வேறு லெவலில். மாங்காய் கூட அந்த அளவுக்கு ஆடலை. வாவ், செல்லக்குட்டி ஆக்ரோஷமாக ஓடி வரும்போது நமக்கு அற்புதமான தரிசனம் கிடைக்குது. ஆமாங்க, வாயை திறந்தாலும் செல்லம் தொப்புளையும் காட்டிக்கிட்டு தான் வருது. சீரியல் நடிகை பிரியங்கா நல்கருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் தனியாகவே இருக்குங்க. செல்லக்குட்டி மாம்பழம் தான் பெருசு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மிரண்டுக்கிட்டு இருக்கும்போது என்னோடய தொப்புள் குழியும் பெருசு தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக குலுக்கி நடனமாடி நமக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்கு இந்த செல்லக்குட்டி. ஜனனி அசோக்குமாரோட மல்கோவா மாம்பழத்தை பற்றி எல்லாரும் மிரண்டு போயிருப்பீங்க. செல்லம் இப்போ நமக்கு சேலை கட்டி எல்லாத்தையுமே தாராளமாக காட்டுறேன் பாருங்க அப்படின்னு தொப்புளையும் சரி மாம்பழத்தையும் சரி சூப்பராக காட்டியிருக்கு. அதுக்கடுத்து ஃபைனலாக ரெடி ஆகிட்டோம். செல்லக்குட்டி சூப்பராக எப்படி இருக்கேன் பாருங்கள் அப்படின்னு முன்னாடி முன்னாடி சூப்பராக காட்டியிருக்கு உங்களுக்காகவே. பார்க்குறதுக்கு ரொம்பவே பவ்யமாக நிற்கிற ஜீவிதா ஆண்டியை பார்த்து செல்லம் உனக்கு குத்து டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்காக என்ன குத்து குத்துது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அப்படி குத்தும் போது உங்களுக்கு தொப்புள் தரிசனமும் கிடைக்கிது. என் ஃப்ரெண்டு தீபாவளி பொங்கல்னா வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டான். என்னடா அப்படின்னு கேட்டால் சிறப்பு நிகழ்ச்சி பார்க்குறேன் டிவியில் அப்படின்னு சொல்லுவான். அது ஏன்னு இப்போ தாங்க புரியுது. இப்படி சீரியலில் நடிக்கிற ஆண்டியெல்லாம் வந்து செம்ம குத்து டான்ஸ் ஆடும்போது ரசிகர்கள் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல். இப்போல்லாம் சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் வச்சுக்கிறாங்க. அவங்க ப்ராடக்டை பற்றி இப்படி சொல்லும்போது அழகாக தன்னோட அழகான தொப்புளையும் காட்டி நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டை கொடுத்து மிரட்டி விட்டு போயிடுறாங்க. நீலிமா செல்லத்தோட தொப்புளுக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சு தான் காட்டுறாங்க. நிமிக்ஷா செல்லத்துக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. செல்லம் இப்படி வந்தாலே போதும், ஆஹா சைடு வியூவில் செல்லத்தோட காயை பார்க்கலாமே, அழகான தொப்புளையும் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சைடாகவே உட்காந்துருக்காங்க. யாராவது மைதால செஞ்ச நெய் பண்ணு மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் செல்லக்குட்டி போகிற போக்கில் சேலையை உதறேன் அப்படின்ற சாக்கில் பட்டர் தொப்பில் காட்டிட்டு நமக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துட்டு போயிடுச்சு.
நார்மலாக இருக்கும்போது நல்லா தான் இருக்காளுக, சண்டைன்னு வந்துட்டால் தான் இப்படி சைடு வீல நமக்கு தொப்புளை காட்டி மிரட்டுறாளுக. எல்லோரும் டிஷர்ட்டு ஷார்ட்ஸ் அப்படின்னு ட்ரெக்கிங் போய்கிட்டு இருக்க காலத்தில் செல்லக்குட்டி மட்டும் சேலையில் போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது, அட சேலையில் போனாலும் நான் சூப்பராக தொப்புள் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ ஓரஞ்சாரமாக ஒதுங்கி நிற்கும் போதும் கயிறை பிடிச்சி ஏறி இறங்கும் போதும் செல்லம் அழகாக தொப்புளை காட்டி நடந்துக்கிட்டு இருந்துச்சு நமக்காக. உமாண்டியும் சும்மா சூப்பராக கும்முன்னு தான் இருக்கும் அப்படின்னு சைட் அடிச்சிட்டு இருக்கும்போது ஃபோனை பிடுங்கும்போது அப்படி சைடு வீல பாருங்கள், செல்லத்தோட பளபளன்னு இருக்குது அந்த வயிறை பார்க்குறதா இல்லை அழகாக தெரியுது அந்த தொப்புளை பார்க்குறதானே டவுட்டு வருது. மெத்த மேலே இன்னொரு மெத்தை உட்காந்துருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் கத்தி காட்டி செல்லத்தை மிரட்டுறான். அப்போ அவன்கிட்ட ஃபைட்டு பண்ணும்போது அழகான அந்த இடுப்பும் அழகாக தொப்புளும் தெரியுது நமக்காகவே பாருங்கள். யார் அந்த ஃபிகரு ஆள் கம்முன்னு இருந்தாலும் சைடு வீல பார்க்கும்போது ஜம்முன்னு தெரியுதே மாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பலார்னு ஒரு அரை அடை அரை விட்டா என்னங்க நமக்கு அழகான அந்த தொப்புள் தெரியுது பாருங்கள் வேறு லெவலில். சரண்யா செல்லம் ஜம்முன்னு வந்து மெத்தையில் உட்காருது, செம்ம சீன் இருக்கோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கோவமாக கையை கட்டுது. அப்போ பார்த்தீங்கன்னா தொப்புள் தரிசனம் நமக்காகவே சூப்பராக தெரியுது. இப்படி கோவப்பட்டால் எத்தனை தடவை வேணாலும் கோவப்படுங்க செல்லம். ஆத்தி சினிமா ஹீரோயினுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஸ்டெப்பெல்லாம் தரமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா க்ளோஸ்அப்பில் பாடுறா ஸ்டெப்பு மட்டுமா தரமாக இருக்குது, தொப்புளும் சும்மா தரமாக தான் இருக்குது. அப்படியே ஆழமாக அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு சூப்பராக. வாவ் நீலிமா ஆண்டி செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு நான் செல்லத்துக்கு கோவம் வந்துடுச்சு. கோவம் தான் என்ன பண்ணுவோம், சைடு வீல் இப்படி போய் கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரும்போது மாங்காய் தரிசனத்துலேருந்து தொப்புள் தரிசனம் வரைக்கும் நமக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். சீரியல் நடிகைகள்லாம் அப்படியே ஷூட்டிங்க்கு நடுவில் இந்த மாதிரி சும்மா செம்மையாக ஒரு குத்தாட்டம் போட்டு ரீல்ஸ் வெளியிடுறது வழக்கமாகவே போச்சு. அப்படி வெளியிடுறதுக்கு நம்ம நிமிக்ஷா செல்லக்குட்டி. ஆமாங்க, செல்லத்தோட தொப்புளும் சும்மா வேறு லெவலில் நமக்காக தெரியுது. சங்கீதா ஆண்டி சும்மா இல்லாமல் டக்குன்னு அந்த பக்கமாக திரும்பிட்டு இந்த பக்கம் பார்க்குது. அப்படி அந்த பக்கமாக திரும்பிட்டு இந்த பக்கம் பார்க்குற அந்த கண்ணு வைக்கிற நேரத்தில் செல்லத்தோட அழகான அந்த தொப்புள் தரிசனம் நமக்கு கிடச்சிருக்கு. யார் அந்த ஃபிகரு சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்தா அட நம்ம தமிழும் சரஸ்வதியுமில் வந்த சீரியல் நடிகை தான் அழகாக தொப்புளை காட்டிட்டு நிற்கிது. அடுத்து நீலிமா ஆக்ரோஷமாக நடந்து வருதே அப்படின்னு பார்த்தா லைட்டாக தெரியுதே அப்படின்னு பார்த்தா நான் நல்லாவே காட்டுறேன் பாருங்கள் என்னோட தொப்புலன்னு சொல்லி சூப்பராக காட்டியிருக்கு செல்லம். கை சீரியல் நடிகரோட தரமான தரிசனம் பார்ட் சிக்ஸ் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. யாரா அந்த ஃபிகரு கும்முன்னு இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, வீடியோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்த ஃபிகர் எல்லாமே கும்முன்னு தான் இருக்குது. எந்த ஃபிகர் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டில் மீண்டும் சந்திப்போம். நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.